மது பாட்டிலை வைத்து வழக்கு பதிவு செய்து விடுவதாக மிரட்டி 2,500 லஞ்சம் பெற்ற சிறப்பு சார்பு ஆய்வாளர், இரண்டு காவலர்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை கைது. ராமேஸ்வரம் தனுஷ்கோடி காவல் நிலையத்தில் மது பாட்டிலை வைத்து வழக்கு பதிவு செய்து விடுவதாக மிரட்டி லஞ்சம் பெற்ற சிறப்பு சார்பு ஆய்வாளர், இரண்டு காவலர்களை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் செவ்வாய்க்கிழமை கைது செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி காவல் நிலையத்தில் சிறப்பு சார்பு ஆய்வாளராக கனக சபாபதி மற்றும் தலைமை காவலர் மாரி, எழுத்தர் முத்து, கருப்பையா ஆகியோர் பணியாற்றி வருகின்றனர். இரண்டு மது பாட்டிலுடன் வந்த நபரை மூன்று பேரும் பிடித்துள்ளனர். வழக்கு பதிவு செய்தால் நீதிமன்றம் செல்ல வேண்டும், இதனால் பலாயிரம் செலவாகும் என தெரிவித்ததுடன் தங்களுக்கு 2,500 கொடுத்தால் வழக்கு பதிவு செய்யாமல் விட்டுவிடுவதாக தெரிவித்துள்ளனர். இதனை ஏற்க மறுத்த அந்த நபர் ராமநாதபுரம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அவர்களின் அறிவுறுத்தலின்படி ரசாயனம் தடவிய பணத்துடன் சென்று காவல் நிலையத்தில் இருந்து மூன்று பேரிடம் கொடுத்துள்ளார். அப்பொழுது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் காவல்துறையினரை பிடித்துள்ளனர். அவர்களிடமிருந்து லஞ்சமாக பெற்ற 2,500 ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவுறுத்தியுள்ளனர்.